அனைவருக்கும் வணக்கம். கோயிலுக்கு செல்லும் போது தெய்வத்திற்கு அபிஷேகத்திற்காகவும் அர்ச்சனை செய்யவும் பூஜை பொருட்களை வாங்கி செல்வோம். ஆனால் நாம் வாங்கி செல்லும் பூஜை பொருட்கள் எதற்காக வாங்குகின்றோம், அதன் அர்த்தமும் தத்துவமும் என்னவென்று நம்மில் பலருக்கும் தெரியாது. கோயிலுக்கு வாங்கி செல்லும் சில பூஜை பொருட்களுக்கான அர்த்தத்தையும் தத்துவத்தையும் பார்ப்போம். தேங்காய். தேங்காயின் ஓடு மிகவும் வலுவாகவும் கடினமாகவும் இருக்கும். அதை இரண்டாக உடைக்கும் போது வெண்மையான தேங்காய் பருப்பும் இனிமையான தண்ணீரும் கிடைக்கின்றது. அதுபோல் அகம்பாவம் என்னும் ஓட்டை உடைக்கும் பொழுது வெண்மையான மனமும் அதிலிருந்து உருவாகும் எண்ணங்கள் இனிமையாகவும் அன்பாகவும் இருக்கும். விபூதி. சாம்பலின் மறுபெயரே விபூதி எனும் திருநீறு ஆகும். நாமும் இதுபோல் ஒரு நாளைக்கு சாம்பலாக போகிறோம். ஆதலால் நான் என்ற அகம்பாவமும் சுயநலம் பொறாமை இருக்கக்கூடாது என்ற எண்ணத்தையும் சிந்தனையும் நமக்கு உணர்த்தவே விபூதியை நெற்றியிலும் உடம்பிலும் பூசிக்கொள்கிறோம். வாழைப்பழம். வாழைப்பழத்தின் நடுவே கருப்பு கலரில் மிக சிறியதாக விதைகள் இருக்கும். ஆனால் முளைக்காது. ஏனென்றால் உலகத்தில் உள்ள எந்த வாழைப்பழ விதையும் பெரும்பாலும் முளைக்காது. ஆதலால் எனக்கு இந்த பிறவியிலேயே முக்தியை கொடு, வேறு பிறவி வேண்டாம் என அருள் பெறவே வாழைப்பழத்தை இறைவனுக்கு சமர்ப்பிக்கிறோம். அகல் விளக்கு. ஒரு மின்சார விளக்கினால் மற்றொரு மின்சார விளக்கை ஒளிர வைக்க முடியாது. ஆனால் ஒரு அகல் விளக்கினால் மற்றொரு அகல் விளக்கை ஒளிர வைக்க முடியும். அதுபோல் நாம் வாழ்ந்தால் மட்டும் போதாது, அடுத்தவரையும் வாழ வைக்க வேண்டும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ளவே அகல் விளக்கை ஏற்றுகின்றோம். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.